Voice of south நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிறப்பவர் திராவிட இயக்க ஆதரவாளர் தொழிலதிபர் திருமிகு Anicham Kanimozhi அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நீட் விவகாரங்களை குறித்து பேசுவதற்கு முன்பாக இப்போ சட்டமன்றத்துல ஒரு சட்டத்திருத்தம் கொண்டு வரப்பட்டிருக்கு. அதுல கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்கள் மீது கடுமையான தண்டனைகள் கொடுக்கப்படும்னு, ஆயுள் தண்டனையிலிருந்து 10 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும்னு திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. இது எந்த வகையில அதை கட்டுப்படுத்தும் அப்படின்றது ஒரு கேள்வி. இன்னொரு புறம் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் அதிமுகவினுடைய பழைய வழக்குகளை குறிப்பிட்டு பேசியிருக்காரு. குறிப்பா கொடநாடு கொலை வழக்குல 268 சாட்சிகள் நாங்க எடுத்திருக்கோம், செல்போன்கள் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கு, குறிப்பா இன்டர்போல் விசாரணையும் போயிட்டு இருக்கு, காரணம் வந்து வெளிநாட்டு தொடர்புகளும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ அதிமுகவுக்கு ஒரு இன்னொரு பக்கம் எச்சரிக்கையும் கொடுக்குறாங்களா? அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? உங்களுடைய பார்வை என்ன?
கள்ளச்சாராய சாவு உண்மையிலுமே நடந்திருக்க கூடாத ஒரு நிகழ்வு. இதை நான் சொல்லல, ஒரு ஆளுகின்ற அரசாங்கம் எஸ் நாங்க இந்த இடத்துல தப்பு தான் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்ற ஒரு அந்த ஒரு போக்கு இருக்கு இல்லைங்களா, அதை மிகச் சமீபமாக ஒரு 20 வருடத்துக்குள்ளாக நாம எந்த இடத்துலயுமே பார்த்திருக்க மாட்டோம். ஈவன் தமிழ்நாட்டிலேயே நம்ம பார்த்திருக்க மாட்டோம். என்ன ஒரு நிகழ்வு நடந்தாலும் அது ஏன் நடந்தது அப்படிங்கிற மாதிரியான காரணங்களை அடுக்கி பார்த்த அரசாங்கங்களுக்கு மத்தியில உடனடியாக ஒரு அமைச்சர், நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் ஆகட்டும், முதலமைச்சர் ஆகட்டும், அங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏஸ் ஆகட்டும், இது நடந்திருக்க கூடாத ஒரு நிகழ்வு, இது ஏன் நடந்ததுங்கிறத குறித்து நாங்க தொடர்ந்து கண்காணித்து வருகிறோம்ங்கிறத சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து நமக்கு ஒரு பேரழிவு காலத்துல நம்ம என்ன மாதிரி அந்த அரசு இயந்திரம் இயங்குமோ அதற்கேற்ப மாதிரியே ஒரு அரசு இயந்திரம் இயங்கி அங்க என்ன மாதிரியான திட்டங்களை இல்ல என்ன மாதிரியான செயல்களை வந்து அங்க உள்ள வைக்கணுமோ அதையெல்லாம் வந்து அமைச்சர் மா சுப்பிரமணியத்தின் வழியாக, முத்துசாமி மூலமா அண்ட் இவர் எ.வ. வேலு வழியாக நம்ம அங்க பண்ணணுங்க. அதுக்கப்புறம் இத வந்து தொடர்ந்து 9 தேர்தல்கள்லையும் தோல்வியை சந்தித்த எடப்பாடி பழனிசாமி அவருடைய கட்சியில அவர் திரும்ப அவரை தூக்கி நிறுத்திக்கணும் அப்படிங்கறக்காக இந்த இடத்துல எந்த இடத்துலயுமே பத்திரிகைகள் சொல்ற மாதிரியான கருத்தை நான் ஏத்துக்க மாட்டேன். அவருடைய எண்ணம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல அதிமுக இழந்த அந்த பெருமையையோ இல்ல அந்த இடத்தையோ திரும்ப கொண்டுட்டு வர்றதுங்கிறது கிடையாது. அவர்களுடைய கட்சியை சார்ந்தவர்கள் மத்தியில எடப்பாடி பழனிசாமி திரும்ப எழுந்து நிற்பதற்கு இந்த கள்ளச்சாராய விபத்தை ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது ஒரு ஆயுதமா கையில வச்சுட்டு இயங்கிட்டு இருக்காரு. இப்போ இந்த நேரத்துல அமைச்சர் முத்துசாமி அவர்கள் அந்த மதுவிலக்கு திருத்த சட்டத்துல ஒரு சில விஷயங்களை நோட் பண்ணி சொல்லியிருக்காங்க. அதாவது கள்ளச்சாராயம் காய்ச்சினதோ இல்ல விற்றதோ நிரூபிக்கப்பட்ட அவர்களுக்கு ஆயுள் தண்டனை 10 லட்சம் ரூபாய் அபராத தொகை அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு கடினமான ஒரு சட்டத்தை இந்த இடத்துல நேத்து சட்டமன்றத்துல இத சொல்லியிருக்காங்க. அதாவது அதிமுக தொடர்ந்து வந்து மாற்றங்கள் கொண்டுட்டு வரணும், சிபிஐ விசாரணையை இந்த இடத்துல கொண்டுட்டு வரணும் அப்படிங்கும் பொழுது முதலமைச்சர் அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்தை நான் அந்த இடத்துல எடுத்துக்கிறேன். அதாவது எந்த நேரத்துல எந்த விசாரணை வளையத்துக்குள்ள எந்த வழக்க கொண்டு போகணுங்கிறதுல இந்த திராவிட மாடல் அரசு ரொம்ப தெளிவா இருக்கு. அதனாலதான் முதலமைச்சர் சட்டமன்றத்துல சொல்றாரு, கொடநாடு கொலை வழக்கு விசாரிச்சோம், 248 பேர்த்திட்ட விசாரணை முடிச்சிட்டோம், ஒரு 8 செல்போன்ஸை வந்து ஆய்வுக்கு உட்படுத்தி இருக்கோம். அதனுடைய முடிவுகள்ல இது வந்து இன்டர்நேஷனல் லெவல்ல, சர்வதேச அளவுல இத பங்கு இருக்கிற மாதிரி இருக்கு. அதனால இன்டர்போல் போலீஸோட துணையையும் தமிழ்நாடு அரசாங்கம் நாட போகுது. அது மாதிரி இப்போ இந்த கள்ளச்சாராய விஷயத்திலையும் நாங்க தொடர்ந்து விசாரணைகளை நடத்திட்டு வரோம். தேவைப்பட்டா சிபிஐ விசாரணைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் உத்தரவிடும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல சொல்றாங்களே தவிர, அதிமுகவை அச்சுறுத்தணும், எடப்பாடி பழனிசாமியை ஒரு இடத்துல உட்கார வச்சணும், இதற்கு எதிராக இயங்குவதற்கு அனுமதிக்க கூடாது அப்படிங்கிற எண்ணம் எல்லாம் கிடையாது. எந்த இடத்துல எந்த மாதிரியான விசாரணை வளையத்துக்குள்ள எந்த வழக்கை கொண்டு போகணுமோ அதுல மிக தெளிவாக தமிழ்நாடு அரசாங்கம் இருக்கிறது அப்படிங்கிறது தான் முதலமைச்சர் அவர்கள் இந்த இடத்துல தெளிவுபடுத்தி இருக்காருன்னு நான் நம்புறேன்.
இப்ப எதிர்கட்சிகள் என்ன செய்ய போறாங்க? அங்க மைக்கே ஆஃப் பண்றாங்க. திரும்பியும் அதே பாஜக அதே 10 ஆண்டு காலத்துல எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரிதான் இருக்காங்க. இப்ப முதலமைச்சர் mk stalin 8 மாநிலத்தினுடைய முதல்வர்களுக்கு கடிதம் எழுதியிருக்காரு, நீட் விலக்கு நீங்க சட்டமன்றத்துல இயற்றுங்க அப்படின்னு. இதெல்லாம் நீட் விலக்கு சாத்தியப்படுத்துமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தமிழ்நாடு முன்னெடுத்த எந்த ஒரு போராட்டமுமே நீர்த்து போனதா வரலாறே கிடையாது. இந்த தமிழ் சமூகத்தினுடைய ஒரு 80 ஆண்டு கால வாழ்க்கையை நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலே அது தெளிவா நமக்கு புலப்படும். அதுலயும் சமூக நலம் சார்ந்த எந்த ஒரு போராட்டத்தையும் முதன் முதல்ல முன்னெடுத்தது தமிழ் மண்ணாதான் இருக்கும். அந்த வகையில நீட் தேர்வுக்காகவும் தொடர்ந்து ஒரு 6-7 வருடங்களாக குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு. நாம அன்று பற்ற வைத்த அந்த நெருப்பு கொஞ்சம் தாமதமானாலும் இன்னைக்கு வடக்கு இவ்வளவு தூரம் ஒரு பெரிய காட்டு தீயாக எரியறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்பதான் உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கு. ரொம்ப லேட்டா புரிஞ்சாலும் கூட ரொம்ப ஆழமான புரிதல் அங்க உருவாகி இருக்கு. அதுக்கேத்த மாதிரியாக வரக்கூடிய அந்த அறிக்கைகள், இவங்க இதுல எவ்வளவு தூரம் முறைகேடுகளை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு காலகட்டத்துல ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி நீட் தேர்வுக்குன்னு போகக்கூடிய மாணவர்களை ஏதோ ஒரு பாகிஸ்தான்ல இருந்து புடிச்சிட்டு வந்த ஒரு தீவிரவாதிகள் மாதிரி இங்க நடத்தின ஒரு நிலையை நம்ம பார்த்திருக்கோம் இல்லைங்களா? அவர்களுடைய உடைகள் களையப்பட்டது, தலைமுடிகளை விரிச்சு பார்த்தாங்க. அண்ட் குறிப்பா இவர்கள் வந்து இங்க மனு தர்மத்தை தூக்கி நிறுத்தக்கூடிய இந்த அரசாங்கம் பெண்கள் அணிந்திருந்த அந்த மாங்கல்யத்தையே கழட்டி வச்சுட்டு தான் உள்ள போகணும் அப்படிங்கிற மாதிரியான கட்டுப்பாடுகளை எல்லாம் கொடுத்தாங்க. இந்த இடத்துல எனக்கு ஒண்ணு ஞாபகம் வருது. எந்த இடத்துல மிக கடுமையான கட்டுப்பாடுகள் இருக்கோ அந்த இடத்தின் ஆழத்துல ஏதாவது ஒரு பெரிய தவறு நடந்து கொண்டிருக்கும்னு ஒரு அறிஞர் சொல்லுவார். அதுக்கேத்த மாதிரிதான் இவங்க வெளியில இந்த சீனெல்லாம் பண்ணிட்டு உள்ள எவ்வளவு பெரிய தப்பை மூடி மறைத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு குஜராத்லயும் பீகார்லயும் உத்தரப்பிரதேசத்திலையும் நீட் தொடர்பாக நம்ம ரிசீவ் பண்ணக்கூடிய கருத்துகள் வழியாக நம்ம அதை புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்கோம். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அதற்கு அடுத்தபடியா இது குறித்து இன்னைக்கு பிரதான எதிர்கட்சிய தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் அவர்கள் மக்களவையில குரல் எழுப்பியிருக்கார். அது அவரை தொடர்ந்து மாநிலங்களவையில காங்கிரஸ் தலைவர் கார்கே அவர்கள் குரல் எழுப்பியிருக்காங்க. பொழுது இந்த இடத்துல அவங்க மைக் ஆஃப் பண்ணது இன்னும் பிஜேபி அப்படியே தான் இருக்கா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துல நான் வேற ஒரு மாற்றத்தை சொல்ல விரும்புறேன். அதாவது பிஜேபி 10 வருஷம் இருந்த மாதிரி இல்லை, பிஜேபி அடங்கி உட்கார்ந்திருக்கு. அதாவது ராகுலுடைய மைக் அவங்க ஆஃப் பண்றாங்கன்னு சொன்னா ஒரு பெரிய உண்மை இந்த உலகத்துக்கு தெரியக்கூடாது, அதை எப்படியாவது தடுத்து நிறுத்திடணும் அப்படிங்கிற பிஜேபி அரசாங்கத்தினுடைய பயம் தான் எனக்கு அந்த இடத்துல தெரியும். இவர்களிடத்துல அந்த தப்பு இல்லை, இல்ல அவர்கள் பழையபடியே அந்த மாதிரி ஒரு மிருக அரக்க குணத்தோடு இருக்கக்கூடியவர்களாக இருந்திருந்தால் ராகுல் அவர்களை பேச விட்டு என்ன பேசுறோம் ஏது பேசுறோம்னே தெரியாத நிர்மலா சீதாராமனையோ ஜெய்சங்கரையோ இல்ல வேற ஏதாவது ஒரு ஆளையோ விட்டு அதுக்கு பதில் கொடுக்க வைப்பாங்க. யாருக்குமே எதுவுமே புரியாம நாம எது குடிச்சு கேள்வி கேட்கிறோமோ அதுக்கு பதில் சொல்லாம வேற ஏதாவது ஒரு கான்செப்டையாவது தூக்கிட்டு வந்து மக்களை குழப்பறக்கோ திசை திருப்பதற்கோ அந்த அந்த இடத்துல அவர்கள் அந்த வேலையை செய்வாங்க. ஆனா இது எதையுமே செய்யாம மைக்க ஆஃப் பண்றாங்க அப்படின்னு சொன்னா உண்மையில இன்னைக்கு இப்போ ஆட்சிக்கு வந்திருக்கக்கூடிய இந்த பிஜேபி அரசாங்கம் இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளை பார்த்து பயப்படுகிறது, குறிப்பா மக்கள் மன்றத்தை பார்த்து நடுங்கி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
இல்ல, பிஜேபி தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கோம். இப்ப கூட இன்னைக்கு கூட குஜராத்ல சிபிஐ அதிகாரிகள் பல இடங்கள்ல 7 இடங்கள்ல வந்து அவங்க ரைட் மேக் பண்றாங்க, ஆய்வுகளை மேற்கொண்டுட்டு இருக்காங்க, நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு இருக்கு. குறிப்பா NTA இயக்குனரை மாத்தி இருக்கோம், நிறைய மாணவர்களுக்கு வந்து தண்டனை கொடுத்திருக்கோம், நிறைய மாணவர்களை வந்து நீக்கி இருக்கோம், இப்பெல்லாம் சொல்றாங்க இல்லையா? அப்ப அந்த நடவடிக்கைகள் போதாதா?
இல்ல, பிஜேபி தரப்புல இப்ப நீங்க சொன்ன இந்த நடவடிக்கைகள் எல்லாம் எடுத்திருக்காங்கன்னு சொன்னா உண்மையில அது பாராட்டுதலுக்குரியது. என்னுடைய கேள்வி இந்த இடத்துல என்ன அப்படின்னா, இதையெல்லாம் செய்திருக்கக்கூடிய அரசாங்கம் மக்களுடைய மன்றம் இன்றைக்கு இயங்கிக் கொண்டிருக்கு. இது வந்து ஒரு நாடாளுமன்ற கூட்டத்தோட நடக்காதப்போ இந்த மாதிரியான ஒரு கேள்விகள் வந்ததுன்னா நாங்க இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லி நீங்க த்ரூ பிரஸ் உங்களுடைய நீங்க என்ன செஞ்சுட்டு இருக்கீங்களோ அதை சொல்லலாம். ஆனா இங்க மக்கள் மன்றம் இயங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அந்த மக்கள் மன்றத்தினுடைய முதல் நாளில் இந்த இந்திய ஒன்றியத்தினுடைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடியவர் நீட் தேர்வில் நடந்திருப்பது வருந்தத்தக்கது, அதுல முறையான நடவடிக்கைகளை எடுக்கணும்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு தலை குனிவை இந்த ஒன்றியத்துக்கு உருவாக்கி இருக்கீங்க அப்படிங்கிறத ஒரு ஜனாதிபதி சொன்ன பிறகு, ஒரு எதிர்கட்சி தலைவர் அதற்காக குரல் எழுப்பிய பிறகு, அந்த அரசாங்கத்தை சார்ந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் முறையா வந்து இப்ப நீங்க சொன்ன இந்த கருத்துக்களை நாடாளுமன்றத்துல பதிவு பண்ணணும் இல்லையா? மைக்க ஆஃப் பண்றது, நாங்க பதில் சொல்ல மாட்டோம்னு சொல்றது, பிரஸ்ஸை எதிர்கொள்ளாம ஓடிட்டு அப்புறம் பிரஸ்ஸ ஒரு 100 அடி தாண்டி நிக்க வச்சுட்டு ஏதோ அறிக்கை பறிக்கிற மாதிரி ஒரு பிரதம அமைச்சர் படிச்சுட்டு போறது அப்படிங்கறது இன்னும் எத்தனை காலத்துக்கு இங்க நடைமுறைப்படுத்திட்டே வருவீங்க? அதுக்கப்புறம் இன்னைக்கு இவங்க இதெல்லாம் ஒத்துக்கிட்டாங்க இல்லையா? இந்த விசாரணை எல்லாம் நடந்துட்டு இருக்குதுன்னு ஒத்துக்கிறாங்க. பீகார்ல FIR போடுறாங்க, குஜராத்ல அரெஸ்ட் பண்றாங்க.
OMR ஷீட்ல கரெக்ஷன்ஸ் நடந்திருக்கு, வினாத்தால பாதிய பிரிச்சு கொடுத்திருக்காங்க. அதனாலதான் ஒரு பக்கம் கைக்கு போன மாணவன் அதை மட்டும் ஆன்சர் பண்ணிருக்கான், பின்னாடி இருந்ததுக்கு அவனுக்கு பதில் தெரியல. இந்த பக்கம் யார் கைக்கு போச்சோ அந்த பக்கத்துல இருந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒரு மாணவன் சரியா பதில் சொல்லியிருக்கான், அதே முதல் பக்கத்துல சரியா பதில் சொல்லல அப்படிங்கிற கருத்துக்களை எல்லாம் நம்ம உத்தரப்பிரதேசம், பீகார் மாதிரியான மாநிலங்கள்ல இருந்து வரக்கூடிய தரவுகள் நமக்கு சொல்லும் பொழுது இத வந்து இது மனித உயிர்கள் சம்பந்தப்பட்டது. மருத்துவத்துறை அப்படிங்கிறது கடவுளுக்கு இணையாக வைத்திருக்கக்கூடிய ஒரு துறை. இன்னும் சொல்லணும் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய எந்த ஒரு துறையையும் நாம வந்து இவர்களுடைய இந்து மனு தர்மத்தின் படியே இங்க இருக்கக்கூடிய எந்த தொழிலையும் நம்ம எந்த ஒரு கடவுளோடவும் ஒப்பிட மாட்டோம். ஆனா அதுவே நாம வந்து மருத்துவத்துறையை தான் தன்வந்திரின்னு சொல்லுவோம், காக்க வந்த கடவுள்னு சொல்லுவோம். இன்னும் அதே பெயர்கள்ல இயங்கக்கூடிய மருந்தகங்கள் கூட நம்ம இங்க பாக்குறோம் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு துறையில ஒரு முறைகேடு அப்படிங்கிற ஒன்று வந்த பிறகு நாங்க நீட்டை விளக்குறோம் அப்படிங்கிறது தானே ஒரு சரியான அரசாங்கம் செய்யக்கூடிய ஒரு செயலா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் பாக்குறேன். இன்னைக்கு இதெல்லாம் வெளியில வந்திருக்கும் பொழுது கடந்த 6 வருடங்களாக இதுல என்னெல்லாம் நடந்திருக்கும்? அப்ப தகுதி இல்லாத நபர்கள் இந்த நீட் தேர்வை எழுதி தேர்வு பெற்று மருத்துவர்களாக இயங்கிக் கொண்டிருந்தாங்கன்னு சொன்னா இந்த மனித உயிர்கள் என்ன ஆகுறது? இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில ஒரு 50 பேர் இறந்துட்டாங்கன்னு சொன்னோன்னா இதுதான் வாய்ப்புன்னு இங்க எகிரி குதிக்கக்கூடிய எடப்பாடியோ இல்ல ஸ்டாலின் அரசாங்கம் பதவி விலக வேண்டும், அமைச்சர் முத்துசாமி உடனடியாக பதவி விலகணும்னு சொல்லி என்ன நடந்துச்சுங்கிறதே புரியாம பிதற்றிய அண்ணாமலையோ இந்த நீட் தேர்வுல இவ்வளவு குளறுபடிகள் பண்ணி தேர்வு பெற்று வரக்கூடிய ஒரு மாணவன் இல்ல ஒரு ஆள் இங்க இருக்கக்கூடிய மனித உயிர்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகளை உருவாக்குவாங்க அப்படிங்கிறது குறித்தும் பேசணும் இல்லைங்களா?
நீட்னாலதான் திறமையற்ற மாணவர்கள் மருத்துவர்களாயிடுறாங்க, அதனால ஃப்ராட் நடக்குதுன்னு நீங்க சொல்றீங்க. ஆனால் இதற்கு முன்பாக இப்ப இந்த பிரச்சனைகளை வர்றதுக்கு முன்பாக என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, நீட்னாலதான் மெரிட் சிஸ்டம் கடைபிடிக்கப்படுது, நீட்னாலதான் ஒரு உண்மையான தூய்மையான மாணவர்கள் இல்ல வந்து டாக்டர்கள் உருவாக்கப்படுறாங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? இப்ப அது இப்ப பேச மாட்டாங்களா?
அது எப்படிப்பட்ட ஒரு கட்டமைக்கப்பட்ட பொய் அப்படிங்கிறது இன்னைக்கு நிரூபணமாக இல்லைங்களா? அதாவது இந்தியாலேயே இல்ல உலகத்திலேயே ஒரு தலை சிறந்த ஒரு மருத்துவ கட்டமைப்பை உள்ளடக்கிய ஒரு மாநிலம்னா தமிழ்நாடுன்னு இருக்கு. இங்க பக்கத்துல இருக்கக்கூடிய எல்லா நாடுகள்ல இருந்தும் இங்க சென்னையில கோயம்புத்தூர்ல வந்து மருத்துவ வசதி பெறக்கூடியவர்களை நம்ம பாக்குறோம். இன்னும் சொல்லணும்னா டெல்லியில, பாம்பேல, கொல்கத்தால இருந்து எத்தனை ஆயிரம் லட்சம் நபர்கள் இங்க கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு வந்து ட்ரீட்மெண்ட்க்கு வராங்க. அப்ப இங்க இருக்கக்கூடிய மருத்துவர்கள் 40 ஆண்டுகளாக, 30 ஆண்டுகளாக, இன்னும் சொல்லணும்னா 50 ஆண்டுகளை கடந்த மருத்துவர்களும் கூட இங்க எங்க ஊர் பக்கம் இருக்காங்க. அவர்கள் எல்லாம் இவங்க சொன்ன மாதிரி நீட் தேர்வுல பாஸ் பண்ணி வந்த மருத்துவர்களா? அவங்க வந்து தமிழ் மீடியத்துல நம்மளுடைய அரசாங்க பள்ளியில பயின்று எந்த ஒரு நுழைவுத் தேர்வு அப்படிங்கிற எந்த ஒரு கட்டத்தையும் தாண்டாம தங்களுடைய திறமையால் படித்து மருத்துவரான மாணவர்கள்.
அவர்கள் வந்து இவ்வளவு தூரம் இயங்குறப்போ நீட்டு தான் வந்து மெரிட் சிஸ்டத்தை கொண்டு வரும், அதுதான் இந்த பெஸ்ட் ஸ்டூடெண்ட்டை கொண்டு காட்டி கொடுக்கும், அவர்கள் வழியாக தான் நம்ம தலை சிறந்த மருத்துவர்களை உருவாக்குவோம் அப்படிங்கிறதெல்லாம் இவர்கள் கட்டமைத்த மிகப்பெரிய ஒரு பொய். ஒரு தனியார் வசம் சார்ந்த ஒரு துறையை வளர்த்தெடுக்க வேண்டும், அதன் வழியாக கோடி கோடியான பணத்தை ஒரு தனியார் வசம் ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி முதலாளித்துவத்தை தன்னுடைய பிரைம், நான் சொல்லுவேன் அததான் பிஜேபி அரசாங்கத்தினுடைய ஒரு கோர் கான்செப்ட் அப்படின்னா இந்த இடத்துல முதலாளித்துவத்தை ஊக்குவிக்கிறது மட்டும்தான். அதை நம்ம அம்பானி அதானி வழியா பார்த்துட்டு வரோம் இல்லைங்களா? அதற்கான ஒரு வழியாக தான் இவங்க நீட் தேர்வை வச்சிருந்தாங்களே தவிர அதை தாண்டி இவங்க வந்து மெரிட் சிஸ்டத்தை ஊக்குவிக்கணும், ஒரு சிறந்த மாணவர்களை உருவாக்கணும், ஒரு மிகச்சிறந்த மருத்துவ கட்டமைப்பை இந்த இந்திய ஒன்றியத்துல உருவாக்கணுங்கிறதெல்லாம் இவங்க கொடுத்த பில்டப்புங்க. அது எல்லாமே பில்டப் அப்படிங்கிறது தான் நம்ம டெய்லி இப்ப வரக்கூடிய நியூஸ்ல இருந்து தெரிஞ்சுட்டு இருக்கோமே.
ஆரம்பத்துல வந்து நீட்டை வந்து மனுஸ்மிருதியோட ஒப்பிட்டு பேசுனீங்க. இப்போ நீட்டுன்ற விவகாரம் கடந்து சில விஷயங்கள், இப்போ ஓம் பிர்லாவினுடைய மகளா இருக்கட்டும், அல்லது வந்து நிர்மலா சீதாராமனுடைய மருமகன், அவங்க இரண்டு நபர்களுமே வந்து இப்போ ஒன்றிய அரசினுடைய பதவிகளை வகிக்கிறாங்க, அவங்க வந்து அரசு துறையில இருக்காங்க. அவங்களாம் எப்படி எளிதாக வந்தாங்க அப்படின்ற கேள்வி கேட்கப்படுது. எப்படி இன்ஃபுளுயன்ஸ் பண்ணிருப்பாங்க, இன்ஃபுளுயன்ஸ் பண்ணாம வந்திருக்க முடியுமா, IAS exam எப்படி பாஸ் பண்ணாங்க, எப்படி PM ஆபீஸ்ல வந்து நிர்மலா சீதாராமனுடைய மருமகனுக்கு வேலை கிடைச்சது, இப்படியெல்லாம் ஒரு கொஸ்டின் கேட்கப்படுது. இப்ப அதை நம்ம எப்படி எடுத்துக்கணும், நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க?
ஓம் பிர்லா அவர்கள் வந்து ஒரு 48 வருடத்துக்கு அப்புறம் ஒரு குரல் வாக்கெடுப்புங்கிற மூலம்தான் திரும்ப ஒரு மக்களவை தலைவரா ஆயிருக்கார். இத வந்து உருவாக்கின காங்கிரஸ் வந்து தலை குனியணும், இந்தியாவையே தலைகுனிய வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி பிஜேபியை சார்ந்தவங்க சொல்றாங்க. நாம அந்த சமயத்துல நம்ம என்ன சொன்னோம், அதாவது மக்களவையினுடைய துணைத் தலைவர் பதவியை எதிர்கட்சிகளுக்கு கொடுங்கிறது தான் நம்மளுடைய டிமாண்டா இருந்தது. குறிப்பா ராகுல் அவர்களுடைய டிமாண்டா அப்ப இருந்தது. அதுக்கு அவங்க ஒத்து வரலைங்கும் பொழுதுதான் நம்ம சுரேஷை வந்து அந்த இடத்துல நிறுத்துறோம். அப்ப இந்த பிஜேபி அரசாங்கம் ஒரு விஷயத்த சொல்றாங்க, இந்திரா பீரியட்ல நேரு பீரியட்ல கூட தலைவரும் துணைத் தலைவரும் காங்கிரஸே தான் வச்சுக்கிச்சு, இப்ப மட்டும் வந்து ஏன் இதை பேசுறீங்கன்னு சொல்றாங்க. உண்மையில இவங்க நேருவை சார்ந்தவர்களா, இந்திராவை சார்ந்தவர்களா, இல்ல வாஜ்பேயை சார்ந்தவர்களா? நான் கேக்குறேன். வாஜ்பாய் தன்னுடைய 1998 93ஆம் ஆண்டுகள்ல அரசு வகிக்கும் பொழுது பிரதான எதிர்கட்சியாக இருந்த காங்கிரசுக்கு தானே துணைத் தலைவர் பதவியை கொடுத்தாரு. அடுத்ததா இவங்க 2014 ஆட்சிக்கு வரும் பொழுது கூட பிரதான எதிர்கட்சியா இவர்களுடைய கூட்டணியில இருந்து அதிமுகக்கு தானே அந்த துணைத் தலைவர் பதவியை எடுத்து கொடுத்தாங்க. அப்ப இந்த ஒன்றிய அரசாங்கம் வாஜ்பாய் மாடலா வச்சு இயங்கக்கூடிய அரசாங்கமா இல்ல நேருவ மாடலா வச்சு இயங்கக்கூடிய அரசாங்கமாங்கிற ஒரு கேள்வி இந்த இடத்துல நமக்கு வருது. அதற்கு அடுத்தபடியா நீங்க இப்ப சொல்லிதான் எனக்கு இந்த தகவல் தெரியும், ஓம் பிர்லாவோட மகள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்புல இருக்காங்க. நான் கூட யோசிச்சேன், இவர் கொஞ்சம் தரமான மனிதர் மாதிரி தானே இருந்தாரு. அதுக்கப்புறம் மக்களவையில வந்து நாம ஒற்றுமையை நிலைநாட்டணும், நாம வந்து உலகத்துக்கே ஒரு பெரிய எடுத்துக்காட்டா இருக்கணும், இப்படியெல்லாம் முழங்கிட்டு கடைசியா வந்து ஏன் இவர் இந்திராவை டார்கெட் பண்ணி இறங்கினாரு அப்படின்னு யோசிச்சா, அங்க யாரை குளிர்விக்க வேண்டுமோ அவர்களை குளிர்விக்க வேண்டும். தனக்கு திரும்ப இரண்டாவது முறையா ஒரு பதவி, தன்னுடைய மகளுக்கும் அதே கேபினெட்ல இல்ல அதே பிரதம மந்திரியினுடைய அலுவலகத்துல மிக முக்கியமான ஒரு பதவி அப்படிங்கும் பொழுது அப்ப அதை யார் கொடுத்தார்களோ அவர்களை குளிர்விக்கணும்னு சொல்லி கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலம் கடந்த பின்னர் இந்திரா அவர்கள் அந்த இத வந்து நம்ம அரசியலமைப்பு சட்டம் அது அந்த இடத்துல என்ன வார்த்தையை உபயோகப்படுத்துறார், அம்பேத்கருடைய வார்த்தையை உபயோகப்படுத்துறார். அப்ப கிட்டத்தட்ட இவங்க வந்து நேருவோட ஆட்சிய அம்பேத்கரோட ஆட்சியெல்லாம் மக்களவையில நடைமுறைப்படுத்த துவங்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிதான் எனக்கு இருந்தது. உண்மையில வந்து மக்களவை தலைவரின் அவருடைய அன்றைய நடவடிக்கை, அதற்கு பின்பாக சசி தரூர் வந்து பதவியேற்ற பொழுது அவர் வந்து ஹிந்தியில வந்து அந்த அரசமைப்பு சட்டத்தை வந்து ஜெய் சம்பவிதான் அப்படின்னு சொல்லி அவர் முழங்கின போது உடனே இவங்க வந்து அப்படி முழங்கவே கூடாது, கீழே இருந்த நம்மளுடைய உறுப்பினர்களும் அதை முழங்கினப்போ ஓம் பிர்லாவோட அந்த ரியாக்ஷன், எதுக்கு இப்படி கத்துறீங்க அப்படின்னு சொன்ன அந்த ரியாக்ஷன் வந்து உண்மையில இப்படி ஒரு தேர்தலை கொண்டுட்டு வந்துட்டாங்களே அப்படிங்கிறதுக்கான அந்த வன்மம் வந்து அவருடைய மனசுல இருக்கு அப்படிங்கிறது தான் வெளிப்பட்டுச்சு. இவங்க வந்து ஊருக்கு மட்டும்தான் உபதேசம் பண்ணுவாங்க, தமிழ்நாட்டுல மட்டும்தான் இவங்க வாரிசு அரசியலை பார்ப்பாங்க. வடக்க நடக்கிறதெல்லாம் வாரிசு அரசியலா இவங்களுக்கு தெரியாது. கேட்டா இவங்க எல்லாம் மெரிட்ல வந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எதன் அடிப்படையில நிர்மலாவே அமைச்சரானாங்கிறக்கே நமக்கு பதில் இல்லை. இங்க வந்து நின்று தோர்த்த தமிழிசை ஆளுநரா இருந்த ஒரு பெண்மணிய கூட்டிட்டு வந்து தோற்க வச்சு அசிங்கப்படுத்தி அதன் பிறகு ஒரு மேடையில ஒரு கட்சியினுடைய தலைவர் ஒரு பெண்ணுன்னு கூட பார்க்காம அமித்ஷா அவர்கள் அவர்களை அவ்வளோ அநாகரிகமான முறையில ஒரு உடல் மொழியில அவரை மிரட்டும் பொழுது நிர்மலா அவர்களுக்கு இரண்டாவது முறையாக அதுவும் இப்படி ஒரு பெரிய பொறுப்பையே திருப்பி தூக்கி கொடுக்குறாங்கன்னு சொன்னா இவங்க சமூக நீதி பேசக்கூடியவர்கள் அல்ல. இவர்கள் வந்து தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா மாதிரியான இடங்கள்ல மட்டும்தான் வாரிசு அரசியலை பார்ப்பாங்க, வடக்கு போயிட்டா அதை பார்க்க மாட்டாங்க.
நன்றி, நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
ஓகே.